Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் பிரபலமான Lottery திட்டங்களில் ஒன்று லக்கி டே டிரா. இந்த போட்டியில் பங்கேற்க விரும்புபவர்கள் ஆன்லைன் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை மையங்கள் மூலம் தங்கள் Lottery டிக்கெட்டுகளை வாங்கி அவர்களின் அதிர்ஷ்டத்தை சோதிக்க முடியும். இந்த போட்டியின் ஒவ்வொரு டிராவிலும் பெரும் தொகைகள் பரிசாக வழங்கப்படுகின்றன. சில கோடிகளில் தொடங்கும் அந்த பரிசு தொகைகள் 100 மில்லியன் திர்ஹாம் ஜாக்பாட், அதாவது இந்திய மதிப்பில் 240 கோடி ரூபாய் வரை வழங்கப்படுகின்றன. இந்த Lottery திட்டம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த Lottery திட்டத்தின் வரலாற்றில் முதன்முறையாக இந்தியர் ஒருவர் 100 மில்லியன் திர்ஹாம் ஜாக்பாட்டை வென்று அசத்தியிருக்கிறார். அபுதாபியில் வசித்து வரும் 29 வயது இளைஞரான அனில்குமார் போலா என்பவர் மீதே இந்த அதிர்ஷ்ட காற்று வீசியிருக்கிறது. கடந்த அக்டோபர் 18ஆம் தேதி நடந்த 23வது லக்கி டே டிராவில் பங்கேற்ற அனில்குமார் போலா அதில் வென்று 240 கோடி ரூபாய் என்ற பெருந்தொகையை அள்ளிச் சென்றிருக்கிறார். அவரது இந்த மகத்தான வெற்றியின் வீடியோவை எக்ஸ் தளத்தில் எதிர்பார்ப்பு முதல் கொண்டாட்டம் வரை என்ற தலைப்பில் UAE Lottery நிறுவனம் பகிர்ந்திருக்கிறது. பொன்னிற துகள்கள் மழையாக பொழிய அதில் நனைந்தபடியே அனில்குமார் 100 மில்லியன் திர்ஹாமுக்கான பெரிய செக்கை பெற்றுக்கொள்ளும் காட்சிகள் வீடியோவில் இடம்பெற்றிருந்தன. நிகழ்ச்சியில் தனது வெற்றியின் ரகசியத்தை பகிர்ந்து கொண்ட அனில்குமார் தான் வெற்றி பெற எந்த மாயமும் செய்யவில்லை என கூறினார். லாட்டரியின் கடைசி எண் தனது தாயின் பிறந்த நாள் வருவது போல தேர்வு செய்த நிலையில் அது தனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்திருப்பதாக புன்சிரிப்புடன் தெரிவித்தார். தொடர்ந்து தனது வெற்றியை அறிந்த தருணத்தையும் அவர் உணர்ச்சி பெருக்குடன் நினைவு கூர்ந்தார். மேலும் பெருந்தொகையை வென்றபோது இருந்த தனது மனநிலை குறித்து விவரித்த அனில்குமார், இந்த தொகையை எப்படி சரியாக முதலீடு செய்வது, எப்படி செலவிடுவது என ஆழமாக சிந்தித்ததாக கூறினார். தன்னிடமுள்ள பணத்தை சரியான பாதையில் செலவிட விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். வென்ற பணத்தின் மூலம் சூப்பர் கார் ஒன்றை வாங்கி தனது குடும்பத்துடன் நட்சத்திர ஹோட்டலில் கொண்டாட எண்ணியுள்ளதாக தெரிவித்த அனில்குமார், குடும்பத்தினரை UAEக்கு அழைத்து வந்து அவர்களுடன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ ஆசைப்படுவதாக நெகிழ்ச்சியுடன் கூறினார். அத்துடன் தான் வென்ற தொகையில் ஒரு பங்கை தானமாக வழங்க திட்டமிட்டிருப்பதாக கூறிய அனில்குமார், அனைவரும் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டால் ஒரு நாள் அவர்களின் வாழ்விலும் அதிர்ஷ்டம் மலரும் என பெருமிதத்துடன் தெரிவித்தார். தனது வாழ்க்கையை ஒரே இரவில் மாற்றி அமைத்த UAE Lottery நிறுவனத்திற்கும் அனில்குமார் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.